மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
ஈழத்தமிழ் பிரச்சனையை சொல்கிறீங்களாண்ணா?
மொத்தமே வந்து ஏழு தமிழன்னு இல்லை.
தலைவரோட பேர் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யார் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை, ஸ்டாலின், seeman.
எனக்கு ராகுல் காந்தி பிடிக்கும்.
நானும் பேட்டி எடுத்து கொடுக்குறேன். என்ன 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 காரணம் ராகுல் காந்தி பிடிக்கிறதுக்கு?
ராகுல் காந்தி பிடிக்குன்னா இன்றைக்கி வந்து ஒரு இளைய சமுதாயத்தில் வந்து இந்தியாவை வந்து கொஞ்சம் தலை நிமித்தி நடக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதர்.
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பெருசாக ஜொலிக்கிறதே இல்லை, எப்படி நான் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை அதாவது தமிழ்நாட்டை பற்றிலாம் பேசக்கூடாது.
காமராஜர் காலத்துக்கு அப்புறம்
இந்தியா லெவலில் இன்றைக்கி நடந்த வந்து காஷ்மீரில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அவருடைய பலம் என்னன்னு தெரியும். ஆட்சி அதிகாரம் பத்து வருஷம் எல்லாத்தையும் நீ கையில் வச்சுருந்தோம். இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து ஒரு தனி மனிதனாக எல்லாத்தையும் போராடிங்கிறார். ஒன்றுமே இல்லாத ஒரு ஆதிக்கத்தை நீ உள்ளேட்டும் போய் வச்சோன்னா இந்த நாடு பார்த்துருக்குமா? அது கிடைச்ச வெற்றி தான் அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடியை ராகுல் காந்தி வென்றுவாருன்னு நம்புறீங்களாண்ணா?
கண்டிப்பாக வருவார், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்னும் நம்புறீங்களா?
தனியாக ராகுல் காந்தியால் பண்ண முடியாது. இந்தியா கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும்.
இந்தியா கூட்டணிக்குள்ளே நான் தான் வந்து என்ன என்ன வந்து வேட்பாளர் நிற்கிறேன், இல்லை என்ன வேட்பாளர் நிற்கிறேன், அவங்களுக்குள்ளே பயங்கரமான போட்டி பொறாமைகள்லாம் இருக்குது என்ன.
யார் வேணாலும் வரலாம் பிரதமராக. அதெல்லாம் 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 அதாவது வந்து மாநில எலெக்ஷனில் மட்டுமே அது வரும்.
ஆனால் பாஜக தனியாக தனியாக மோடியை மட்டும் பிடிக்குது என்ன.
மத்திய எலெக்ஷனில் வந்து ராகுல் காந்தி மட்டுமே தலைமை ஏற்பாங்க.
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே சொல்கிறேன். ஆனால் இந்த இந்த ஒரு பிளவோ இந்த ஒரு பிரச்சனையோ பாஜக இல்லைங்களே. நமக்கு பாஜக மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம்.
நான் பாஜகவை குறை சொல்லலை, அவங்க எல்லாம் சர்வாதிகாரத்தில் போயின்னுக்கிறாங்க. இன்றைக்கி நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிறாங்க. அது தவறு. அது இது ஜனநாயக நாடு. சராசரி எல்லா மனிதனையும் மனிதனாக மதிக்கணும். எல்லாரையும் சராசரமாக கொண்டு போகணும். காங்கிரஸே ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சில தவறு பண்ணது. அதனுடைய என்னுடைய இதுவால் தான் இப்போ பத்து வருஷம் ஆட்சி போனது. ஆனால் மீண்டும் அது மக்கள் வந்து சரி பண்ணிக்கினாங்க.
இது வந்து ஈழத்தமிழ் பிரச்சனையை சொல்கிறீங்களாண்ணா?
மொத்தமே வந்து ஏழு தமிழன்னு இல்லை, மொத்தமே வந்து கூட்டணி கட்சிங்களை வந்து கண்காணித்து வந்து கரெக்டாக கொண்டு போயிருக்கணும்.
இப்போ என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவங்க வந்த பிறகு காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் பெருசாக வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்குது என்ன.
நான் வந்து நாம் தமிழரை வந்து குறை சொல்ல விரும்பலை. அவர் போராடுறதுக்கு பின்னாடி வந்து இன்னும் வந்து அவர்லாம் இன்னும் இருபது வருஷம் போராடி ஆகணும்.
ஆனால் ஒரு அரசியல் எப்படி நான் பார்க்குறீங்க ஒரு காங்கிரஸ்காரரா?
எங்கள் அரசியல் வந்து நான் வந்து அரசியல்வாதியாக பேசணும்னு சொன்னால் அவர் ஒரு நல்ல மனிதர். நல்ல மனிதராக இருந்தாலும் ஒரு தனி மனிதனாக அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
தனி மனிதன் பண்ண முடியாது. பட் அவரோட பொலிட்டிக்கல் ஸ்பீச், அவர் எடுத்து வைக்கிற அந்த அந்த போராட்டங்களில் கலந்துக்கிறது, நேற்று டீச்சர் போராட்டங்களுக்கு, செவிலியர், டாக்டர், அந்த மாதிரி எந்த போராட்டம் இருந்தாலும் seeman ஒரு ஆள் தான் வந்து நேரடியாக போராடுறாரு.
அவர் டப்பு நான் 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 திரு நாங்குநேரி வருவார்.
எல்லா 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 தலைவருமே வந்து அதிகமாக போராடுறாங்க.
ஆ திரு நாங்குநேரி வருவார்.
இவர் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறாரு, அவ்வளோதான்.